ஒவ்வொரு சூரிய உதயமும் ஒரு புதிய தொடக்கத்தைக் குறிக்கும், ஆனால் ஆர்த்தருக்கு, அது பெரும்பாலும் ஒரு பழைய சிக்கலைத்தான் முன்னிலைப்படுத்தியது. அவரது மகன் Leo புத்திசாலி மற்றும் உற்சாகமானவன், ஆனால் அவனுக்கு தீர்மானத்தில் சறுக்கல் இருந்தது. ஒரு பணி சவாலாக மாறும்போது, லியோவின் ஆர்வம் விரைவாகக் குறைந்து, சரணடையும் பெருமூச்சுடன் மாறியது. ஆத்தர் லியோவுக்கு விடாமுயற்சியின் உண்மையான சாரத்தை, வெறும் brute force அல்ல, ஆனால் புத்திசாலித்தனமான சகிப்புத்தன்மையை புகட்ட விரும்பினார். ஒரு மதிய வேளையில், ஆத்தர் லியோவை தனது கிளட்டட் ஸ்டடி க்கு அழைத்து சென்றார், அது உயரமான புத்தக அலமாரிகளும் மறக்கப்பட்ட பொக்கிஷங்களும் நிறைந்த அறை. அவர் ஒரு அழகிய, பழைய பித்தளை திசைகாட்டியை மிகவும் மேல் அலமாரியில், கிட்டத்தட்ட மேற்கூரையை தொடும் உயரத்தில் சுட்டிக்காட்டினார். அந்த திசைகாட்டி, என் மகனே, ஆத்தர் அறிவித்தார், உன் தாத்தாவின் தாத்தாவினுடையது. நீ அதை எடுக்க முடிந்தால் அது உன்னுடையது. லியோவின் கண்கள் மின்னின, பின்னர் விரைவாக மங்கின. அலமாரி சாத்தியமற்ற உயரத்திலிருந்தது, அவனது கைக்கு எட்டாத தூரத்தில். அறை புத்தகங்கள், பெட்டிகள் மற்றும் தளபாடங்களின் ஒரு மசையாக இருந்தது, ஒரு ஏணி நடைமுறைக்கு ஒவ்வாதது, ஆபத்தானதும் கூட. Leo முகத்தைச் சுளித்து, எல்லாமே அநியாயம் என்று முணுமுணுத்தான். அவன் முதலில் குதித்து, எட்ட முயன்று, அவனது விரல்கள் காற்றை மட்டுமே வருடின. அடுத்து, அவன் ஒரு சிறிய ஸ்டூலை இழுத்து வந்தான், அது ஆபத்தான முறையில் ஆடியது, திசைகாட்டி இன்னும் சில அங்குல தூரத்திலேயே இருந்தது. விரக்தி அவனை தின்று தீர்த்தது. அவன் நிற்க ஒரு உறுதியான புத்தகத்தை தேடினான், ஆனால் தரை மிகவும் சமமற்றதாக இருந்தது. ஒரு நீண்ட, மெல்லிய துடைப்பக் கம்பியை கூட அவன் யோசித்தான், ஆனால் அது திசைகாட்டியை மேலும் பின்னுக்குத் தள்ளி, கீழே விழும் அபாயத்தை ஏற்படுத்தியது. இது சாத்தியமற்றது, அப்பா! என்று Leo கைகளை உயர்த்திக் கூவினான். தனது கை நாற்காலியிலிருந்து கவனித்த ஆத்தர், மெதுவாக புன்னகைத்தார். சாத்தியமற்றதா, Leo, அல்லது வெளிப்படையாக இல்லையா? சில நேரங்களில் பதில் உயரமாக எஞ்சுவதில் இல்லை, ஆனால் வித்தியாசமாக பார்ப்பதில்தான். ஒரு கணம், மேலே பார்ப்பதை நிறுத்து. மனம் தளர்ந்த Leo ஒரு பீன்பேக் சேர் இல் சாய்ந்தான், அவனது பார்வை கம்பீரமான அலமாரியிலிருந்து அவனையும் சுற்றியுள்ள குழப்பமான அறைக்கு மாறியது. அவன் பழங்கால மேசையின் கோடுகளை, கம்பளத்தின் வடிவத்தை உற்று நோக்கினான், பின்னர் அவனது கண்கள் ஒரு விசித்திரமான ஒன்றை கண்டன. அங்கே, கீழே உள்ள அலமாரியின் இருண்ட மரத்திற்கு எதிராக கிட்டத்தட்ட கண்ணுக்குத் தெரியாத ஒரு மெல்லிய, இருண்ட நூல் இருந்தது. அது ஒரு புத்தகக் குவியலுக்கு பின்னால் மறைந்திருப்பது போல் தோன்றியது. அதன் நுட்பமான பாதையை தனது கண்களால் பின்தொடர்ந்து, Leo அது மேலே, மேல் அலமாரியின் மீது மற்றும் பழங்கால திசைகாட்டியுடன் கட்டப்பட்டிருப்பதை உணர்ந்தான். ஆத்தர் இந்த சிக்கலான அமைப்பை ஏற்பாடு செய்திருந்தார். திடீரென புரிந்துகொண்ட Leo, கீழ் அலமாரியிலிருந்து புத்தகங்களை கவனமாக நகர்த்தி, ஒரு நூல் நீளத்தை வெளிப்படுத்தினான். அவன் மெதுவாக அதை இழுத்தான். திசைகாட்டி கீழே விழாமல், அழகாக முன்னோக்கிச் சரிந்து, விளிம்பிலிருந்து சாய்ந்து, ஆத்தர் முன்னதாக தரையில் நுட்பமாக பரப்பியிருந்த ஒரு தடித்த, மடிக்கப்பட்ட போர்வையின் மீது மென்மையாக விழுந்தது. லியோவின் முகத்தில் ஒரு பரந்த புன்னகை பரவியது. அவன் ஏறத் தேவையில்லை, அவன் கவனிக்க மட்டுமே தேவைப்பட்டது. ஆத்தர் நடந்து வந்து, திசைகாட்டியை எடுத்து, தனது பிரகாசமான மகனிடம் கொடுத்தார். பார்த்தாயா, Leo? உண்மையான விடாமுயற்சி எப்போதும் ப்ரூட் ஸ்ட்ரெங்த் அல்லது அதே தோல்வியுற்ற முயற்சிகளை சத்தமாக மீண்டும் செய்வது அல்ல. அது பின்வாங்குவது, முழு நிலப்பரப்பையும் கவனிப்பது மற்றும் உண்மையான சிக்கலைக் கண்டறிவது பற்றியது.
சவால் உயரம் அல்ல, அது மறைந்திருந்த பாதை, புத்திசாலித்தனமான தீர்வு. வாழ்க்கையின் மிகப்பெரிய தடைகள் பெரும்பாலும் தவறான திசையில் அதிக முயற்சி தேவைப்படுவதில்லை, ஆனால் ஒரு புதிய பார்வை, ஒரு ஆக்கபூர்வமான சிந்தனை தேவைப்படும். சில சமயங்களில் மிகவும் விடாமுயற்சியுள்ள மனம் ஒரு பூட்டப்பட்ட கதவை திறக்க முயற்சிப்பதை எப்போது நிறுத்த வேண்டும் என்பதை அறிந்து, அதற்கு பதிலாக சாவியை தேடுகிறது. Leo திசைகாட்டியை பற்றிக் கொண்டான், எந்த ஒரு சொற்பொழிவும் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு ஆழமாக பதியப்பட்ட ஒரு பாடம். நீங்கள் கண்டுபிடிக்க காத்திருக்கும் மறைந்த பாதைகள் எவை? மேலும் கடினமாக தள்ளாதே, புத்திசாலித்தனமாகச் சிந்தி. இந்த கதை உங்களை புதிய தீர்வுகளை தேட ஊக்குவித்திருந்தால், எங்களுக்கு ஒரு லைக் கொடுத்து, ஞானம் மற்றும் எதிர்பாராத வெற்றிக் கதைகளுக்கு TamilRepo ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களின் புத்திசாலித்தனமான விடாமுயற்சி கதைகளை கீழே உள்ள கருத்துகளில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.